இனி வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜான்வி. இனி நான் உங்களுக்கு குட்டி கதை சொல்ல போறேன். குதையும் முதலையும். ஒரு காட்டுல ஒரு குரங்கு மரத்துல இருந்துச்சு. அந்த அருகே குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல ரெண்டு முதல இருந்துச்சு. குரங்கு மரத்துல மாம்பழம் சாப்பிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த முகத்துலயும் கொடுத்துச்சு. நண்பன் சாப்பிடுன்னு கொடுத்துச்சு. முதல்ல சாப்பிட்டு ரொம்ப சோயா இருந்துச்சு சொல்லிச்சு. ஒரு நாள் பெண் முதல ஆண் முதல கிட்ட சொல்லிச்சு, இந்த மாம்பழம் ரொம்ப சோயா இருக்குது, அங்க ஏதோ எல்லாம் சூப்பரா இருக்கும், அந்த குரங்கோடைய இதையும் கல்லறியும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே ஆண் முதல ஓ தந்திர பார்த்துச்சு. நண்பன் நீ வீட்டுக்கு வரைய போறேன்னு சொல்லிச்சு. உடனே குரங்கு முதல் மேல உட்காந்து தண்ணியில போச்சு. முதல் தந்திர பண்றது குரங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே குரங்கு சொல்லிச்சு, நண்பா என்ன எதையும் களி எறியணும், அது மரத்துல தான் இருக்குது, வா நம்ம போய் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மரத்து மேல ஏறி போயிடுச்சு. ஒரு குரங்கு முதல்ல பார்த்து சொல்லிச்சு, நண்பன் எனக்கு டோபா சரியா? இந்த கதை வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நண்பனை செயல்படுத்தலில் கவனமா இருக்கணும், யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது. இந்த கதை ரொம்ப பிடிச்சிக்கிறோம் ஏன்னா நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.